ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வெள்ளிக்கிழமை பூஜை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வந்து வெள்ளிக்கிழமை பூஜை ஸ்டார்ட் பண்ணி இந்த வாரம் வந்து 10வது வாரம் வந்துட்டோம். இன்றைக்கி வந்து காமாட்சி அம்மனுக்கு வந்து நான் வந்து ரோஸ் மாலை தான் கட்டியிருந்தேன். எப்போவுமே எனக்கு வந்து எப்பயோ ஒரு வாட்டி தான் அரளிப்பூ கிடச்சிது. இந்த வாட்டி ரோஸ் இருந்தது. சரி, அதையே வந்து ஒரே சைடாக கட்டி நான் வந்து அம்பாளுக்கு வச்சுட்டேன். அம்பாளுக்கு எப்பவும் போல் மஞ்சள் குங்குமம் வச்சு பூவும் வச்சுட்டோம். இந்த வாரம் வந்து 10வது வாரம். என்னோடய ட்ரைபேட் வந்து உடஞ்சிடுச்சு. அதனால் அவங்க தான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்காங்க. அதனால் கொஞ்சம் ஷேக் ஆகி தான் வரும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் இன்னும் ட்ரைபேட் வாங்கலை. அடுத்த வார பூஜையில் ட்ரைபேட் வாங்கி செட் பண்ணிட்டேன்னா வீடியோ வந்து அப்படியே நீட்டாக இருக்கும், ஷேக்கிங்லாம் இல்லாமல் இருக்கும். இந்த பூ வந்து மாலையாக கட்டி வைக்கும் போது படத்தில் நிற்கவே மாட்டேங்குது. ரோஸ் வந்து வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். சாமந்தி பூனா நம்ம ஈஸியாக வச்சிடலாம். அம்பாளோட ஆசீர்வாதத்தால் இந்த வாரம் வந்து 10வது வாரம் வந்துட்டேன். இதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் ஒரு 6 வாரம் நான் ஏற்றிட்டேன்னா கரெக்டாக பூ விழுது பாருங்கள். இன்னும் ஒரு 6 வாரம் ஏற்றிட்டேன்னா இந்த பூஜையோட முடிவு வந்துடும். முடியறதுக்குள்ளே நான் என்ன நினச்சேனோ அதை நல்லபடியாக நடத்தி கொடுத்துருவாங்க அம்பாள் நினைக்கிறேன். இதில் என்ன ஒரு பெரிய கொஞ்சம் வருத்தம்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் மனசுக்கு ஏக்கமாக இருக்கிற ஒரே விஷயம் என்னென்னா, பெரிய படம் வாங்கி வச்சு நம்ம இன்னும் அந்த பூஜையை வந்து நிறைவு பண்ணுறதுக்குள்ளே பெரிய படமாக வாங்கி வச்சணும்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னும் எனக்கு அதுக்குண்டான ஒரு டைமிங் வரலை. ஏன்னா இப்போ எக்ஸாம் இப்போ தான் எழுதி முடித்தா என் பொண்ணு. அதுக்கப்புறம் வெளியிலே என்னால் போக முடியல. இந்த பூஜை முடியத்துக்குள்ளே காமாட்சி அம்மன் படம் பெரிய படமாக கிடச்சிதுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி ட்ரைபேட் வச்சு எடுக்கலை, கையில் தான் எடுத்துகிட்ருக்காங்க அவங்க. அது வந்து அவங்களுக்கு சரியாக எடுக்க தெரியல. அதனால் வீடியோ வந்து ஷேக் ஆகி தான் வருது. சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா என்னோடய வீடியோஸ்லாம் கொஞ்சம் ஷேக் ஆகாமல் ட்ரைபேடு வச்சு வைக்கும் போது அப்படியே நீட்டாக இருக்கும். இன்றைக்கி எப்பவும் போல் வெத்தலை பாக்கு பழம் தான் வைக்கிறேன் பூஜைக்கு. நெய்வேத்தியமாக அதை தான் வச்சு செஞ்சிட்ருக்கேன். இன்னும் எந்த ஒரு பிரசாதமும் செஞ்சு வைக்கலை. இனிமையாவது வர வாரங்களில் வைக்க முடியுமான்னு நினைக்கிறேன். முடிஞ்சதுன்னா செய்யணும். இன்றைக்கி வந்து 10 அகல் விளக்கு நெய் தீபம் போடணும். இது வந்து கொஞ்சம் பெரிய தட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து சின்ன தட்டு தான். இதோட சின்ன சைஸ் இருக்குது என்கிட்ட. அந்த தட்டில் தான் வந்து நான் இத்தனை நாளாக நெய் தீபம் வந்து 10 அகல் விளக்கு வச்சு இன்றைக்கி ஏற்ற போகிறேன். போன வாரம் வந்து 9 விளக்கு ஏற்றினோம். அது 9 விளக்குமே அந்த தட்டில் பிடிச்சிது. பட் இது வந்து பெரிய தட்டு. இன்னொரு பெரிய தட்டும் இருக்குது என்கிட்ட. இதுவும் இன்னொரு தட்டும் சேர்த்து வேணால் நம்ம அடுத்து வர வாரங்களில் 16வது வாரம் ஏற்றும் போது நமக்கு 2 தட்டு தேவைப்படும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன மாதிரி ஒரே சைஸ் அகல் எடுத்து வச்சாச்சு. இனி இதுக்கப்புறம் வந்து நெய் விட்டு தான் ஏற்றணும். நெய் வந்து இந்த வெய்ய நாளுக்கு வந்து ரொம்ப மெல்ட் ஆகிடுது. சரி, இது மெல்ட் ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து அகலில் வந்து அந்த நெய் தீபமாக தெரியும் போது ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் எடுத்தேன் நெய். அதனால் நல்லா ஒட்டிக்கிச்சு, வரமாட்டேங்குது, ஸ்பூனை விட்டு வரமாட்டேங்குது. அதுக்கப்புறம் எடுத்து வச்சிட்டு இருந்தேன்.
இப்போ இன்றைக்கி வந்து வீடியோ வந்து கொஞ்சம் சின்ன அளவு தான் வரும். ஏன்னா லென்த்து வீடியோவாக இருக்காது. ஏன்னா ட்ரைபேட் வச்சு எடுக்கும்போது அது பாட்டு நான் ஒவ்வொரு வேலையாக நான் பொறுமையாக செஞ்சிட்ருப்பேன், அப்படியே ரெக்கார்ட் ஆகிட்ருக்கோம். அப்போ எனக்கு டைமிங் கிடைக்கும். இது வந்து அவர் ரொம்ப நேரம் கையில் பிடிச்சி எடுக்க முடியல அவரால் வீடியோ. அதனால் டைமிங் வந்து கம்மியாக தான் இருக்கும். எப்போவுமே என்னோடய வீடியோஸ் வந்து ஒரு 17 நிமிஷம் இல்லை 15 நிமிஷமாவது இருக்கும். இந்த வீடியோ வந்து ஒரு 13 நிமிஷத்துக்கிட்ட தான் வருது. இப்போது வெள்ளிக்கிழமை பூஜை நம்ம 10வது வாரம் வந்துட்டேன்னு சொன்னேன். இந்த 10 வாரத்துலேயே நிறைய மாற்றங்கள் எனக்கு கிடச்சிருக்கு. அது ஒவ்வொரு வாரத்துக்கு இப்போ இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணி எனக்கு வந்து நடந்துக்கிட்ட விஷயத்த வந்து அடுத்தடுத்த வாரங்களில் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பூஜையை ஆரம்பித்து அதை முழுசாக முடித்து அதோட முழு பலன் கிடச்சி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணும்போது அது இன்னும் கொஞ்சம் எனக்கும் நல்ல மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் ஒரு ஐடியா வரும், நம்ம வந்து இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வரும். அதனால தான் எனக்கு நடந்த மாற்றங்களை வந்து நான் ஒரு வீடியோவில் கூட நான் உங்களுக்கு வந்து ஒரு வாரத்து வீடியோவில் கூட நான் சொன்னதே இல்லை. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், இது 10வது வாரம்னு சொல்லும்போது இந்த 10 வாரத்துக்குள்ளவே நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. அது வந்து 2 பூஜையாக நான் செஞ்சிட்ருக்கேன். ஒன்று வெற்றிலை தீபம் வந்து வேல்மாறல் படிச்சிட்ருக்கேன். அடுத்தது இந்த அம்மாவுக்கும் காமாட்சி அம்மனுக்கும் விளக்கு ஏற்றிட்டுருக்கேன். அதனால் 2 பேரும் சேர்ந்து எனக்கு நிறைய பலன்களை கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா 2 விஷயம் இருக்குது எனக்கு. ஒரு விஷயம் ஆரம்பித்து இன்னும் முடியலை. இந்த விளக்கு இந்த பூஜையுமே வந்து இன்னும் முடியலை. இது என்ன வெள்ளிக்கிழமை பூஜையில் என்ன நான் சங்கல்பம் பண்ணிக்கிட்டேனோ அதுவுமே நல்ல விதமாக நடந்துகிட்ருக்கு. ஆனால் அது இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. பூஜையும் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. வேல்மாறல் பூஜையும் அப்படி தான் இருக்குது. எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம வந்து எதையுமே அவசரப்பட்டு நம்ம முடிவு எடுத்துடக்கூடாது சில விஷயங்களில். அதுவும் நம்ம பூஜைன்னு வரும்போது நம்மளை நம்ம தைரியப்படுத்திக்கிட்டோம், நமக்கு நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கிறது தான் அந்த பூஜை விஷயங்கள்லாம் நம்ம செய்கிறோம். அதனால் எதுலேயுமே அவசரப்படக்கூடாது. கொஞ்சம் காத்திருந்து தான் பலனை அனுபவிக்கணும். ஆனால் கண்டிப்பாக நடக்கும். எந்த தெய்வத்துக்குமே நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், எந்த தெய்வமே பூஜை ஏற்றுக்கிட்டு எதுவுமே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. கொஞ்சம் டைம் எடுத்துப்பாங்க, ஆனால் பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த பூஜை வந்து சில பேர் வந்து ரொம்ப விமர்சையாக நல்ல பாட்டெல்லாம் பாடி அர்ச்சனையெல்லாம் பண்ணி செய்கிறாங்க. பட் எனக்கு வந்து அந்தளவுக்கு தெரியாது. எனக்கு என்ன வருமோ அதை தான் பூஜையாக நான் செய்வேன். தெரியலனா யூடியூப்பில் பார்த்துப்பேன். யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுப்பேன். தெரிஞ்சுக்கிட்டு நம்மளால் என்ன முடியுமோ அதை வந்து நான் ஆரம்பித்து என்னோடய பூஜை வேலைகளை நான் பூஜையாக செஞ்சிட்ருப்பேன். அதுக்கப்புறம் இது வந்து வெள்ளிக்கிழமை வீடியோ இல்லையா, அடுத்த நாள் நாளைக்கு வந்து சனிக்கிழமை. சனிக்கிழமை அமாவாசை வருது.
அமாவாசையில் நான் செய்கிற விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணுறேன். அமாவாசை பூஜைன்றது யாருமே நம்ம முன்னோர்கள் தேவையில்லாத அந்த ஒரு நாளை வச்சுருக்க மாட்டாங்க. அதனால் நான் பிறந்து வளர்ந்த ஊரில் எங்கள் அம்மா வீட்டிலலாம் அமாவாசைன்றது ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு நாளாக தான் செய்வாங்க. எப்படின்னா என்ன நம்ம செய்கிறோமோ வீட்டில் அன்றைக்கி வந்து கண்டிப்பாக சாம்பார் வச்சுருவாங்க, ஒரு வாழைக்காய் பொரியல் செஞ்சுருவாங்க. அதுக்கப்புறம் முடிஞ்சால் வடை செய்வாங்க, இல்லைன்னா சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் ஒரு வாழைக்காய் பொரியல் இது, அதுக்கப்புறம் வாழை இலை போட்டு படையல் போடுவாங்க. அதுவுமே வந்து எப்போ செய்வாங்கன்னா ஒரு 12 மணிக்கு மேலே 2 மணிக்குள்ளே இலை போட்டு படையல் போட்டுருவாங்க. கற்பூர தீபம் காட்டி கற்பூரம் நின்ன பிறகு காக்காவுக்கு சாதம் வைப்பாங்க. அதுதான் வந்து முன்னோர்கள் வழிபாடுன்னு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தடையாக இருக்குது வீட்டில். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா எடுத்துகிட்டு போய் ஜாதகம் போய் பார்க்கும்போது சொல்கிறாங்க, நீங்கள் பித்ருக்களை கும்பிடல, இந்த மாதிரி முன்னோர்கள் வழிபாடு உங்கள் குடும்பத்தில் இல்லை அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து ஒரு வகையில் அது உண்மையாக கூட சில பேருக்கு இருக்கலாம். ஏன்னா அமாவாசையில் நம்ம பூஜை பண்ணிட்டோம்னாக்கா எப்படி நமக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைன்னு ஒரு நாள் கிழமை வச்சுருப்பாங்களோ அது மாதிரி தான் அமாவாசைன்றதும். அதனால் அமாவாசையை கண்டிப்பாக நீங்கள் வந்து சாமி கும்பிட ஆரம்பித்து பாருங்கள். நிச்சயம் உங்கள் வீட்டில் வந்து ஒரு மாற்றம் வரும். அதுவும் ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம்லாம் ஒன்றுமே இல்லை. எப்பவும் போல் நம்ம வெள்ளிக்கிழமைக்கெலாம் பூஜை பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரம்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு பூ வாங்கிட்டு வந்து படத்துக்கெல்லாம் பூ வச்சுட்டு ஒரே ஒரு வெத்தலை பாக்கு பழம்தான் பூஜை ரூமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன சமைக்கிறோமோ, ஆனால் கண்டிப்பாக காரக்குழம்பு செய்யக்கூடாது படையல் போடுறவங்களுக்கு. சாம்பார், ஒரு வாழைக்காய் பொரியல், ஒரு ரசம், ஒரே முடிஞ்சால் ஒரு அப்பளம் பொரித்து வச்சுக்கோங்க. அந்த சாப்பாடு மட்டும் வாழை இலையில உங்களுக்கு வந்து 5 இலை போடுற பழக்கம் இருந்தால் 5 இலை போடுங்க. இல்லை நான் இப்போ தான் உங்கள் வீடியோ பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நிறைய பேர் சொல்கிறாங்க, அதனால் நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யாராவது கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இப்போ நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ஒருத்தவங்க நம்ம முன்னோர்கள்னால் யார், மாமனார் மாமியார், இவங்க தான் நம்ம இந்த குடும்பத்தில் வரும்போது நமக்கு தெரியும். அவங்க இறந்தவங்க தான் அந்த 2 பேர் இல்லைன்னா அமாவாசை, மாமனார் இல்லைனாலும் அமாவாசை படையல் போடணும், மாமியார் இல்லைனாலும் போடணும். அப்போ நம்ம அவங்க நம்ம கூட இருந்திருந்தால் அவங்களுக்கு எப்படி நீங்கள் சாப்பாடு போடுவீங்களோ அதே மாதிரி தான் சுத்தபத்தமாக குளித்து முடித்து அழகாக வீடை தொடச்சி பூஜை அறை சுத்தம் பண்ணி பூஜை பாத்திரங்கள் சுத்தம் பண்ணி படத்துக்கெல்லாம் பூ வச்சு ஒரு வெத்தலை பாக்கு பழம் வாங்கி வச்சு ஒரு சாப்பாடு நம்ம நடு வீட்டில், அதாவது பூஜை அறையில் தரையில் இலை போடுங்க. இந்த ஸ்டாண்டு வச்சு போடுறாங்களா அதெல்லாம் பண்ணாதீங்க, தரையில் போடுங்க. தரையில் இலை போட்டு இந்த சாம்பார், பொரியல், ரசம், சாதம், அதுக்கப்புறம் முடிஞ்சால் ஒரு பாயசம் பண்ணலாம், இல்லை வடை பண்ணலாம். இல்லை அதெல்லாம் எதுவுமே என்னால் செய்ய முடியாதுன்னா சாம்பார், பொரியல், ரசம், சாதம், ஒரு அப்பளம் மட்டும் வச்சு கற்பூரம் காட்டி நீங்கள் ஒரு புடி சாதத்தை எடுத்துன்னு போய் காக்காய்க்கு வச்சுட்டு, காக்காவுக்கு கண்டிப்பாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த படையல் மட்டுமே நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்களேன், உங்கள் குடும்பத்தில் நிறைய விஷயங்களுக்கு வந்து மாற்றம் வரும். மாற்றம் கண்டிப்பாக வரும். ஒரு 5 அமாவாசை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே மாற்றம் கண்டிப்பாக வரும். நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அமாவாசைக்கு அன்னதானம் பண்ணால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு போய் சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு வகையான ஒரு செயல்தான். பட் இருந்தாலும் நம்ம மாமனார் மாமியார் நம்ம கூட வாழ்ந்தவங்க, நம்ம வீட்டுக்காரோட அப்பா அம்மா, அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ, நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, யார் எப்படியோ, ஆக மொத்தத்தில் நம்ம கடமை என்னவோ அதை வந்து நீங்கள் அமாவாசை படையலாக செஞ்சு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு வாங்க, நிச்சயம் மாற்றம் வரும். எப்படி சொல்கிறதுனா, நிறைய பேருக்கு ஒரு நோய் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு எவ்வளோ மாத்திரை சாப்பிட்டாலும் சரியாகலை, எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த விஷயத்தை நான் மூவ் பண்ணுறேன், ஆனாலும் அது தடையாகவே போயிடுது, என்னால் முடிக்கவே முடியல. அது எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், ஒரு குழந்த படிக்கலைன்னா கூட சரி, ஏதோ ஒரு விஷயம் இருக்கட்டும், அது வந்து குறையும். அதாவது முற்றிலும் தீரும்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் வாழ்ந்து முடித்த முன்னோர்கள் வந்து இப்போ எப்படி நம்ம வெளியில் போய் கடவுளை தேடிட்டுருக்கோமோ, அது நம்ம வீட்டுக்குள்ளே இருந்து கும்பிடக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா நம்ம இந்த முன்னோர்கள் வழிபாடு அமாவாசை தான் சொல்கிறேன் நான். அமாவாசை அன்றைக்கி நீங்கள் படையல் போட்டு பாருங்கள், உங்கள் வீட்டில் நிச்சயமாக ஒரு பலன் கிடைக்கும். இதுவுமே வந்து என்னோடய அனுபவத்தில் தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். நான் வந்து புதுசாக எதுவுமே சொல்ல மாட்டேன். நான் பிறந்து வளர்ந்த கிராமத்தில் எங்கள் வீட்டில் செஞ்ச பூஜைகளும் இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்க பூஜைகளும் தான் உங்களுக்கு வீடியோவாக நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் நீங்கள் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உண்மையாக இருக்குமோன்னா நினைக்கவே தேவையில்ல. கண்டிப்பாக நிசப்தமான இது உண்மை தான். நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். முடியாதுன்றதை விட முயற்சி பண்ணலாம். முயற்சி பண்ண பண்ண நமக்கு ஒரு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படியே என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ லாஸ்ட்டு டைம் போடுற லாஸ்ட் வீக்கில் போடுற வீடியோஸுக்கெலாம் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. லைக் போடலனாலும் பரவாயில்ல, ஒரு ஹாயின்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருக்கும் போய் இந்த விஷயங்கள்லாம் சேரணும்னு தான் நான் ட்ரை பண்ணி இந்த யூடியூப்பை நடத்திட்டுருக்கேன். வியூஸ் போகுது, அப்புறம் பணம் வருது இல்லைன்றதெல்லாம் அப்புறம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த என்னோடவே போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் ட்ரை பண்ணி இந்த அளவுக்கு வீடியோ எடுத்து பேசி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லைங்க. ஓகே, இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோஸ் பார்த்ததுக்கும் இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Okay, bye, thank you.